நம்ம வந்து ஒரு மல்லி சட்னி தான் இப்போ நம்ம அரைச்சிருக்கோம். இது நம்ம வந்து இட்லி தோசைக்கு நம்ம தொட்டுக்கலாம், சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இப்படி அரைக்கிறப்ப வந்து நம்மளுக்கு வந்து சிம்பிளாகவும் இருக்குது, அதே சமயம் டேஸ்ட்டாக நல்லா செஞ்சுக்கலாம். இப்போ இது எப்படி அரைக்கிறது நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து வதக்கிறதுக்கு வந்து முதல்ல வெங்காயம், வரமிளகாய், இஞ்சி பூண்டு இதெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம இதை த வெங்காயம் பூண்டு இந்த இஞ்சி இதை ம மிளகாய் எல்லாத்தையும் நம்ம சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்து நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க, ஒரு பத்து வெங்காயம். இல்லைன்னா இன்றைக்கி பெரிய வெங்காயம் வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து நம்ம இதை சேர்த்து நல்லா இதில் வதக்கிக்கலாம். இது வந்து இது கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கிட்டு இருக்கிட்டு அதுக்கிடையில் வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு தக்காளி நல்லா கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம சேனல்லே வந்து சட்னி ரெசிபிஸில் நிறைய போட்டிருக்கோம். அதோ லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் விருப்பப்பட்டால் எல்லா விதமான சட்னிஸ் ரெசிபிஸும் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் நம்ம வந்து நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நம்ம இப்போ இதுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. அப்போ வந்து தக்காளி கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக வதங்கிடும். இப்போ மல்லி இலை வந்து ஒரு கட்டு வந்து நல்லா ம கழுவி கட் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இதையும் நம்ம இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த சட்னி செய்ய ரொம்ப ஈஸி தான், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது, அதே சமயம் ஹெல்த்தியானது கூட. இப்போ மல்லி இலையில் நம்ம இதை சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனே உடனே வரும். நாங்கள் மேலும் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மல்லி இலை நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி நல்லா நம்மளுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நல்லா ஆறணும். நம்ம வந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நம்ம வந்து இதே மாதிரி கெட்டியாக வேணாலும் வச்சுக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் மிக்ஸி ஜார் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அதை தண்ணி கொஞ்சம் சேர்த்து நம்ம கொஞ்சம் கணக்காக இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து சுட சுட இட்லி தோசைக்கு இதை ஈஸியாக ரெடியாக ரெடி பண்ணிக்கலாம். நீங்களும் சிம்பிளாக இந்த மாதிரி ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள். மல்லி சட்னி வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஈஸியாக நம்ம வந்து மல்லி சட்னி ரெடி பண்ணிடலாம்.